Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம இனிப்பான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். சீசனில் இந்த பழம் கிடைக்கும் பொழுது செஞ்சு வச்சுக்கிட்டா மூணு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை சைட் டிஷ்ஷாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை தினமும் நம்ம ஒரு ஸ்பூன் போல், அதாவது லேகியம் நினச்சிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் லேகியம் போல் இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ப்ரெட் மேலே தடவி சாப்பிட்லாம், டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், குழம்பு சாதம் இதுக்கெல்லாம் ஒரு இனிப்பு பச்சடி போல் இந்த ரெசிப்பியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதனோட சுவை நான் சொல்கிறத விட இதை எப்படி செய்கிறன்றதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இந்த ரெசிப்பியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த இனிப்பு செய்யறதுக்கு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்து நான் கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இருக்கும் பொழுது இதில் கால் கிலோ அளவுள்ள பலாப்பழம் இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கணும். பலாப்பழம் கொட்டையோடு உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, இல்லை கொட்டையை எடுத்துகிட்டு விற்பாங்க, அப்படி கிடைச்சாலுமே அதை ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு இதில் ரெண்டு மூணு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து இந்த அளவு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. பலாப்பழம் நல்லா சாஃப்டாக கரண்டி வச்சு மசிக்கும் பொழுது மசியணும், அது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ ஒரு மீடியம் சைஸு தேங்காயில் அரை மூடி அளவு தேங்காயை துருவி இதை எடுத்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலில் அந்த கருப்பு துகள்கள்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. தேங்காய் இதில் துருவி சேர்த்திங்கன்னா இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரெடிஷ்னலான ரெசிப்பியில் தேங்காய் துருவல் சேர்த்து செய்வாங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கிடைக்காத ஊரில் நீங்கள் இருந்தீங்கன்னா டெசிகேட்டட் கோகனட் சேர்த்துக்கோங்க, இல்லை கொப்பரை தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. இதில் நான் வெள்ளைப்பாகு சேர்க்கிறேன். இந்த வெள்ளைப்பாகோட அளவு நீங்கள் எவ்வளவு வெயிட்டுக்கு பலாப்பழம் எடுக்கிறீங்களோ அதிலேருந்து ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை பங்கு அளவு எடுத்துக்கோங்க. வடிகட்டி சேர்த்துக்கோங்க. வடிகட்டும் பொழுது அதில் இருக்க அந்த தூசெல்லாம் தங்கிடும். அதனால தான் இப்போது இந்த ரெசிபிக்கு வெல்லத்தோட அளவு நீங்கள் எடுக்கிறதுலேருந்து ஒன்றுலேருந்து ஒன்றே கால் அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, அது பலாப்பழத்தோட இனிப்பை பொறுத்தது. சில பலாப்பழம் நல்லா இனிப்பாக இருக்கும், சில பலாப்பழம் கொஞ்சம் இனிப்பு சுவை குறைவாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. மிதமான தீயில வச்சு இது போல் கொதிச்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வேக விடலாம். நடுவில் நடுவில் நல்லா கலந்து கலந்து விட்டுடுங்க.
நான் இன்றைக்கி கரும்பு சாறில் செஞ்ச வெல்லம் தான் இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பனை வெல்லம், அதாவது கருப்பட்டி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கருப்பட்டி பதநீரில் வெல்லம் செய்வாங்க. அந்த வெல்லம் கிடச்சதுன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது போல் எது கிடைச்சாலுமே அதில் செஞ்சு பாருங்கள். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமான டேஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கருப்பட்டியில் செய்யும் பொழுதும் பதநீரில் செய்யக்கூடிய அந்த வெல்லத்தில் செய்யும் பொழுதும் டேஸ்ட்டு ரொம்பவே தூக்கலாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த வெல்லம் தான் அவைலபிளாக இருந்தது, அதனால் நான் இது சேர்த்து செஞ்சுருக்கேன். இது போல் ஒரு பதம் வர வரைக்கும் நல்லா இதை கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. இது போல் நல்லா முத்து முத்தாக கொதித்து திக்காக வரும்பொழுது ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே இதை நீங்கள் நல்லா வேக விட்டிங்கன்னா நல்லா கட்டி ஆகிடும். அதாவது கமர்கட்டெலாம் நம்ம செய்யும் பொழுது அந்த பாகு முறிஞ்சி நல்லா கெட்டி ஆகிடும் பாருங்கள், அது போல் ஆகிடும். இது போல் இலைகள் இருக்கும்போதே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும். இதில் எந்தவித ஆர்டிஃபிஷியல் கலருமே நம்ம சேர்க்கல. இப்போ இந்த வெல்லத்தோட கலர் தான் இதில் இருக்குது. வெல்லம் நீங்கள் சேர்த்து செய்கிறீங்கன்னா நல்லா பழைய வெல்லமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, அந்த கலரும் நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ பலாப்பழத்தில் நம்ம செஞ்ச பாகு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. இதில் எந்த ஆர்டிஃபிஷியல் கலர், ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யும்பொழுது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.